வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா ரீட்டைல் சேல்ஸ் மேனேஜர் ஒன்டாரியோ எட்டோபிகோக்கிலே இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து டாலர்ஸ், ஒரு வாரத்திற்கு முப்பத்தி இரண்டு மணித்தியால வேலை. இது ஒரு நிரந்தர வேலை. ஆங்கில அறிவும் கல்லூரி படிப்பும் அவசியமானதாக இருக்கின்றது. ஒன்று தொடக்கம் இரண்டு வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதற்கான ஒப்பந்தங்களை நிர்வகித்தல், தயாரிப்பு மற்றும் சேவை தொடர்பான சிக்கல்களை தீர்த்தல், அடையாள பலகைகளை சுத்தம் செய்தல், பராமரித்தல், வாகனம் நிறுத்துமிடம் பாதுகாப்பு போன்றவற்றை ஆய்வு செய்தல், பாதுகாப்பு மற்றும் பணி அகற்றல் போன்ற சேவைகளை திட்டமிடுதல், ஒழுங்கமைத்தல் மற்றும் இயக்குதல் போன்ற ஏராளமான வேலைகள் உங்களுக்கு அதில் இருக்கும். அதனுடைய டீட்டெயில்ஸை வந்து டீட்டெயிலாக டெக்ஸ்ட் வெர்ஷன்ல வாட்ஸ்அப்ல நான் இன்னைக்கு தருவேன். ஸோ வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து அதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமானவராக இருந்தால் இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனேடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். ஏனென்றால் இந்த வேலைக்கு வந்து கனேடியர்களும் பிஆர் இருக்கிறவர்களும் ஒர்க் பெர்மிட் இருக்கிறவங்களும் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். Param at P A R A M at S S F Canada dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம் நேர்களே. அடுத்து ஒரு வாகன ஓட்டுநருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திருங்க. நன்றி.